பயில் தோகை நல்லா அத்தி எல்லாம் உங்களை பாத்துட்டு போகலான்னுதான் நான் என்ன பாக்க முடியாவா இருக்கிறேன் என்ன அப்படி சொல்றீங்க பஞ்சத்துல இருந்தப்பதான் பழைய அங்க மாதிரி ஒட்டி போய் கிடந்தீங்க இப்ப பணம் வந்ததுக்கு அப்புறம் தான் பல பழந்து பரங்கிப்பட மாட்டோம்ல இருக்கீங்க வெளியில போயிடாதீங்க புது வீட்டுக்கு திஷ்டி கட்டிடுவாங்க கூட்டுகிட்டு அட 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 அந்த வெள்ளை பெறா மீன் மாதிரி சொல்லுதே இது உனக்கு புரியுது வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த கெழுத்துக்கு புரியலையே அது எப்பவுமே வீட்டு பக்கத்துல கேரி கண்ணுறாங்க இவன் ஒரு பச்சல எச்சலன்னு எக்கா எங்க வந்த என் வீட்டை மராமத்து பார்த்து மாத்தி கட்டலாம்னு ஒரு யோசனை உங்க வீடு புதுசா கட்டின வீடாச்சே என்ன நீளம் என்ன அகலம் கடைக்கால எங்க வச்சிருக்கிறீங்க மரணில வச்சிருப்பாரு இல்லைன்னா பரங்கில வச்சிருப்பாரு கல்லாபுட்டியில வச்சிருக்கிறேன் சும்மா கைய எவ்வளவு கடிச்சது எல்லா விபரத்தையும் அறிஞ்சிட்டு போறான்னுதான் வந்தேன் அதுக்கு என்ன மட்டம் போட்டதுல இருந்து விட்டம் போட்ட வரைக்கும் தம்படி சுத்தமா கணக்கு வச்சிருக்கிறேன் வாய வீட்ட சுத்தி காட்டி வெவரம் சொல்றேன் வாங்க

கையில போட்டிருந்த மோதரத்தை காணுமே மேச மேல வச்சிருந்தேன் பஞ்சவர்ணம் எடுத்தியா நீ மருவாதியா சொல்லு பைர மோதரம் வைர மோதரமா ஆமாண்டா என் பேரை பட்டணத்துல இருந்து வாங்கி ஆந்தது நீதான் எடுத்திருக்கணும்

உங்க என்ன மாத்த முடியாது பக்கத்து விட்டு பங்கார சங்க வந்து கத்துட்டானே ஆமாத்தேன் ஆமா கேங்க என்ன ஏதா இருக்கு கிணவனுக்கு யார் கொடுவோங்க மகிழ்ந்தோங்க ஏனி அந்த மோகரை கிடைச்சிருச்சு

நீ மாத்தறாக நினைத்திட்டு நான் தானடா பையில அந்த உண்டியத்துக்கு மேசைல வச்சிட்டு மேசைல இருந்த உண்டியலத்துக்கு பையில விட்டுக்கிட்டேன் உன்னை மாத்த சொன்னா? انا நீ தானடா சொன்னே. பக்கத்து விட்டு பங்கார வந்தான். என்னால இருந்த இடத்த விட்டு நகல முடியலன்னு. பங்கார இருந்ததால உன்னால மாத்த முடியல ਆக்கி நான் மாத்தினே. நாடமா போச்சு. பங்காரம் வரல கங்காரம் வரல இந்த கிராம மோதரத்தை காணாமேன்னு சொன்னா. எங்க பழி நம்ம மேல வந்துட போதோன்னு நினைச்சு பக்கத்து விட்டு பங்கார வந்தான்னு ஒரு உதார் விட்டேன். உன்னை நம்ம சொன்னா. அடப்றா வெறும் பையளே

ரொம்ப சந்தோஷம் நானும் என் தங்கச்சி தங்கச்சியும்ப ஏ இப்ப இருக்கிற இருப்புல இந்த சம்பந்தம் எப்படி ஏக்கம்னு கேட்க அந்த கவலையை ஓடி இன பொறுத்தும் மன பொறுத்தோம் ரெண்டு காசு பணம் வரும் போ என்னவோ அதை பேசிக்கிட்டு என்ன சிட்டு கேட்டையா பெரியவங்க சொன்னத உனக்கு சம்பந்தம் தானே தங்கச்சி சம்மதம் அங்க இருந்து சத்தமே வரல நீ புரிஞ்சுக்கிட்ட முழு சம்மதம் முக குறிப்பே சொல்லிடுச்சிங்களே அப்ப தங்கச்சிய சாமி வழக்கை ஏத்தி கொண்டு சொல்லு இந்த ஆரஞ்சு இந்த ஆரஞ்சு என்னங்க வாங்க நான் வந்த இடத்துல ஆமா அரசு மடமா கூப்பிடாங்க வாங்க சிட்டு நான் சின்ன பிள்ளைல அழகா இருந்த மாதிரி இருக்குல்ல வயசு ஆயிரம்

நான் அப்புறமா வர்றேன் ராஜா உன்னை நிழலா ஒருத்த பின் தொடர்ந்துகிட்டு இருக்கான் சிட்டு எவ்வளவு சந்தோஷமா கல்யாணம் செய்தியை சொல்லிட்டு போற பாத்தியா கள்ளங்கபடம் இல்லாத இந்த பொண்ணை நீ கட்டிக்கு போறியா நீ குற்றவாளிங்கிறது நிரூபிக்கப்பட்டு உனக்கு தூக்கு தண்டனை கிடைச்சா இந்த பொண்ணோட பூவும் போட்டு என்ன ஆகிறது இப்ப நீ செய்ய வேண்டியது இதுதான் நீ செய்யற நல்ல காரியத்தை எல்லாம் சீக்கிரமா செஞ்சு முடிச்சிடு அதுக்கு அப்புறம் கல்யாணத்தை வச்சுக்க சொல்லி தள்ளி போடு கல்யாணம் நெருக்கமா வர்றப்போ முடிஞ்சா உண்மையை சொல்லு இல்ல நல்ல காரியத்தை செஞ்ச திருப்தியோட ஊற விட்டே ஓடிடு ராஜா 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 யார் அது உனக்கு பேப்பர் கட்டிங் அனுப்புனவ உன்னால கொலை செய்யப்பட்டவனுடைய போட்டோ அனுப்புனவ ரெண்டும் நான் தான் நீ என்ன சிஐடியா நான் சிஐடி இல்லை ஏன் எனக்கு அதையெல்லாம் எல்லாம் நான் ஒரு காரியவாதி ஆடுற மாட்ட ஆடி கரப்பேன் பாடுற மாட்ட பாடி கரப்பேன் உன்னை பிளாக்மெயில் பண்ணாதான் நீ பணிவே எனக்கு தெரியும் அதுக்காகத்தான் உன்ன அடையாளம் தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கேன்னு காட்டிக்க ஆரம்பிச்சேன் நான் யாரு என்ன தொழில் செய்யறேன்னு உனக்கு எப்படி தெரியும் பாம்பின் கால் பாம்பறியாதா நானும் எனந்தான் இப்ப அதெல்லாம் எதுக்கு உன்னால எனக்கு ஒரு காரியம் ஆகணும் ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருளை நீ எடுத்துட்டு வரணும் திருட்டு தொழில இப்ப நான் இல்ல என்னை விட்டுட்டு விடுறதுக்காக அவனை இவ்வளவு தூரம் விடாப்படியா துரத்துட்டு வந்திருக்கேன் நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன் முடியாதுன்னு சொல்லலாம் என்னோட மோதலாம் என்ன ஒரே அடியில கொண்ணு சாச்சிடலாம் அப்படி நீ என்ன கொன்னுட்டா சுலபமா மாட்டிக்குவ என் லாயர்கிட்ட நான் ஒரு பத்திரம் இது கொடுத்து வந்திருக்கேன் எப்படி என் உயிருக்கு எப்பவாவது ஆபத்து ஏற்பட்டா அதுக்கு காரணம் தளபதி கோட்ட ராஜாதான்

என் மகன் எப்ப திரும்பி வரானோ அப்போ அவன் கையில சொத்தை ஒப்படைக்கணும்னு என் தாய் தாய்மாம்கிட்டையும் குடும்ப வக்கீல்கிட்டையும் கொடுத்திருக்க எங்க மாமா காலம் ஆயிட்டதுக்கு அப்புறம் குடும்ப வக்கீல் பாதுகாப்புலதான் இருந்துச்சு ஆனா போலி ஒண்ணு தயார் செஞ்சு தன் தங்கச்சி மகனோட அடையாளங்கள் எல்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டு எங்க குடும்ப சொத்துக்கெல்லாம் நான் வாரிசு இல்லைன்னு இப்ப எங்கிட்டயே சாதிக்கிறேன் நியாயமா எனக்கு சேர வேண்டிய சொத்துக்காக நீ மெட்ராஸ்ல அடையாளல இருக்கிற எங்க குடும்ப வக்கீல் வீட்டுக்கு போ எப்படியாவது அந்த ஒரிஜினல் எடுத்துட்டு வந்து இந்த உதவி நீ எனக்கு செஞ்சா என்னால உனக்கு எந்த விதமான ஆபத்து வராது எது நல்லதுன்னு நீயே யோசிச்ச ஒரு முடிவுக்கு வா